அவங்களோட பெயின் தான் ஃபஸ்ட்டு இருக்கும். அவங்களோட அவங்க ஒரு ஒரு எப்படி சொல்ல, ஒரு பரியேறும் பெருமாள் மாதிரி ஒரு ஹீரோவை வந்து இவ்வளோ கஷ்டப்படுற ஒரு மூவி வந்து தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் இருக்காது, இனிமேலும் இருக்காது.
ம்.
அதில் ரெண்டு சீன் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம், ஃபேர் எக்ஸ்ட்ரீம்.
ம். ம்.
ஒன்று, ஹீரோக்கு மேலே வந்து ஹீரோயினோட ஃபேமிலி அடித்து மேலே யூரின்
ம்.
ஆமா, ஆமா, ஆமா.
பாஸ் பண்ணுற மாதிரி அப்படி ஒரு சீனை வந்து எந்த டேரக்டராலும் எழுதவே முடியாது.
ஆமா.
ம்.
நீ எவ்வளோ ஒரு ஹீரோ டம்மி இல்லை வீக்கர் பர்சனாக காட்டினா கூட எல்லாரும் சேர்ந்து அடிக்கிற மாதிரி, இல்லை வீட்டை விட்டு விரட்டுற மாதிரி, ஈவன் செருப்பால் அடிக்கிற மாதிரி கூட காட்டுவாங்க. இது வந்து எக்ஸ்ட்ரீம் ஹியூமிலியேஷன், ஒரு ஹீரோ ஒரு அவமானத்தோட உச்சத்தை தொடுறது. ஆனால் அதை அவர் எழுதியிருக்காரு. அப்போ அவர் எழுதும்போது அப்போ அவரோட பெயின் வந்து மக்கள்கிட்ட போகணும் அப்படிங்கிறதுல அவர் கான்சியஸாக இருக்கார்.
ம்.
இன்னொரு சீனில் அவங்க அப்பாவை வந்து ட்ரெஸ் அவுத்துட்டு ஓட விடுற மாதிரி.
அப்பாவோட ஆ.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ சண்டைக்கோழி மாதிரி ஒரு படம், அதில் அப்போ அவங்க அப்பா யாருடா அப்படின்னு காட்டும்போது ஒரு மாஸ் பிஜிஎம்மோட ஒரு அப்
பிஜிஎம்மோட.
ம்.
ஹீரோ அப்பாவை காட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக ஹீரோக்கும் ஒரு மா ஹீரோ வேல்யூ ஆகுது.
ஆமாமா.
ஆனால் இங்கே வந்து ஒரு ஹீரோவோட அப்பா வந்து இவ்வளவு வீக்கரான ஃபெலோவாக காட்டின ஒரு படம் வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு அதுவாக தான் இருக்கும்.
ஆமாமா.
அது அதான் இது ரெண்டுமே வந்து எழுதும் போதே மற்ற டேரக்டர் கிழிச்சு போடக்கூடிய சீன். ஆனால் அவர் வந்து மாரி செல்வராஜ் தைரியமாக வச்சார்.
ம். ஆமா.
வச்சதும் இல்லாமல் ஆடியன்ஸை கன்வே பண்ணி அதை அக்செப்ட் பண்ணி அதை வந்து சக்ஸஸ் பண்ண வச்சார்.
ம். ஆடியன்ஸ் அக்செப்டும் பண்ணிக்கிட்டாங்க.
ஆனால் இது வந்து ரஞ்சித்துக்கு ரஞ்சித்துக்கு பிடிக்காத ஒரு ஸ்டைல் தான் ஆக்சுவலி. ரஞ்சித் வந்து அந்த மாதிரி வீக்கராக ஹீரோவை காட்டுறதுல விருப்பமே இல்லாத ஆள்.
ஆமா.
இதுலேயும் அஃப்கோர்ஸ் இதுலேயும் அவனை இப்போ பட் ஆனால் அதுக்கடுத்த படங்கள்ல அதை கொஞ்சம் வேறு மாதிரி அவர் காட்சிப்படுத்தினார். கர்ணனுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அவன் வந்து சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஆள் தான்.
ம்.
இதுலேயும் துரு வந்து அந்த மாதிரி தான் அவரோட எய்ம்காக ஹெவியாக ஒர்க் பண்ணி வெறும் அடி மட்டும் வாங்குற ஆள் இல்லை, திரும்ப அடிக்கிற ஆள் அப்படிங்கிற மாதிரி காட்சிப்படுத்தியிருக்காரு.
ஆமா. கபடிக்காக. ஆ. ம்.